வணக்கம், Madurai to Africa channel, Navanee Kalidas. நாளைக்கு ரத சப்தமியாக இருக்குது. தை மாதம் வருகின்ற வளர்பிறையில் வருகின்ற சப்தமியை நான் ரத சப்தமின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த இடம் மாசி மாதம் வருது. இந்த ரத சப்தமி எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, நம்மளோட பாவங்களை எல்லாம் தீர்க்கிறதுக்கு இந்த ரத சப்தமி யூஸ் ஆகுது. இந்த ரத சப்தமி அன்னைக்கு எருக்க இலையை தலைமையில் வச்சுக்கிட்டு, ஆண்களாக இருந்தால் விபூதியை தலையிலையும் விபூதியில் எருக்க இலையை வச்சு கிழக்க பார்த்து குளிங்க. பெண்களாக இருந்தால் குங்குமத்தையும் மஞ்சளையும் தலையில் வச்சுட்டு குளிங்க. நம்ம பாவங்கள்லாம் குறைஞ்சிரும். நம்ம பாவங்கள் குறைஞ்சாலே நம்ம நல்லா இருப்போம். சூரியன் வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் தந்தை போலவர். ஸோ தந்தையை வழிபடும் போது நம்மளுக்கு நல்லது நிறைய நடக்கும். நவகிரகத்துலேயும் சூரியன் தான் தலைவர். ஸோ அவர் வந்து ரொம்ப முக்கியமான கிரகம். அவர் சுப கிரகம். அதனால் அவரை கும்பிட்றது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் சூரியனை தினமும் கும்பிடணும். சந்திரனை அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பாக கும்பிடணும். அப்படிலாம் கும்பிடும்போது கண்டிப்பாக சூரிய சந்திரனோட ஆசி நம்மளுக்கு கிடைக்கும். சூரிய சந்திரனோட ஆசி கிடைச்சா பெற்றோரோட ஆசி கிடைச்ச மாதிரி அதோட அமைப்பு. எல்லாரும் ரத சப்தமி கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.